Tirupavai pasuram 19. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில்மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறிக் கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கைமேல் வைத்துக் கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங் கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய் காண் எத்தனையேலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோ ரெம்பாவாய்.
மாணிக்க வாசகனாரின் திருவெம்பாவை பதிகம் 19. திருச்சிற்றம்பலம். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்கு அப்பழஞ்சொற் புதுக்குமெம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பரல்லாதோர் தோள் சேரற்க என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகலெங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எம்கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வணக்கம். இன்றைக்கு நாம் முதல் விஷயமாக இந்த ரெண்டு திருவெம்பாவை திருப்பாவையில் இருக்கக்கூடிய பொதுவான சாராம்சத்தை ஸ்ரீ அரவிந்தருடைய லைட்ல பார்க்கலாம். முதல் திருப்பாவை மகாலட்சுமி, ரெண்டாவது திருவெம்பாவை மகேஸ்வரி ஆத்யாசக்தி. ஸோ மகாலட்சுமியை பற்றி அஜெண்டால மதர் சொன்ன விஷயத்தை நாம் தெரிஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த பாடல் நமக்கு ரொம்ப அழகாக புரியும். You see, Mahalakshmi is the Divine Mother's aspect of love, the perfection of manifested love, which must come before the Supreme Love, which is beyond the manifestation and non-manifestation, can be expressed. The Supreme Love, referred to in Savitri when the Supreme sends Savitri to the earth. Forever love, O beautiful slave of God. It's to prepare the earth to receive the Supreme's manifestation, the manifestation of his victory. Seen in that way, it becomes clear, comprehensible, and comprehensive too. It has a content. Mother suddenly points to a piece of paper on the table beside her on which the figure 8 is written. The drawing starts here. Mother draws the first half of the 8.
It is the Supreme leaning, then nature in its base, nature in sleep, the base of 8. And here the top of the 8, I put two little drawings as if to symbolize an eye, a nose and a mouth, to evoke the summit of consciousness. So the Supreme is leaning forward like this and nature rises like this. Mother draws the second half of the 8. All this, the top of the 8 is golden. Then it becomes prismatic, the middle of the 8, and deep blue here, the base of the 8, in the most material part of the creation. And the blue becomes lighter and lighter, going upward again, and finally golden. So இப்படியாக இந்த வார்த்தை மகாலட்சுமியோடைய சொரூபம் எப்படி வந்து அந்த நம்பர் 8ல வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து தெய்வம் வந்து வளைந்து கொடுத்து மனித இயற்கை மனதுக்கு வந்து காப்பாற்ற வராங்க. அப்படியே அவங்க வந்து காப்பாத்தி அந்த கான்சியஸ்னஸை உயர வைக்கும்போது இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த நேச்சர் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி உயர்நிலைக்கு மேலே திரும்பவும் போகுது. ஸோ இதுதான் இங்க நம்ம பெருமாளிடம் மகாலட்சுமியிடம் இந்த ஆண்டாள் அவர்கள் பாடி அவங்க கிட்ட கேட்குறாங்க. உங்கையர் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று. இது வந்து திருவெம்பாவையில வருது. நம்ம அதுக்கு முன்னாடி திருப்பாவையை நம்ம திரும்ப ஒரு தடவை பார்த்தோம்னா உங்களுக்கு இது புரியும். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி. இதை நம்ம பிரிக்கிறதுல தான் இருக்கு. இது எப்படின்னா, ஸோ இதை வந்து நம்ம ரொம்ப அதுக்குள்ள இன்டெப்த் போக வேண்டாம். ஒரே ஒரு விஷயம் வந்து சக்தி எப்படி வந்து ஒரு ஜீவாத்மாவை கடவுளிடம் கொண்டு போய் பரமாத்மாவை சேர்க்கிற பணியில அந்த சக்தியோட பங்களிப்பு மிக முக்கியம். அதுதான் நம்ம நேத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இங்க அகெயின் வந்து ஒரு டிவைன் டீச்சரை பத்தி ஒரு விஷயம் இங்க வருது. அதாவது அந்த சக்தி வந்து எப்படி வராங்க மகாலட்சுமியா, குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா. இப்ப இங்க வந்து மகாலட்சுமின்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா அப்படி கிடையாது. இது வந்து நாராயணன் வந்து அந்த ஆதி சொரூபமா படுத்துக்கிட்டு இருக்காரு, அந்த சயன கோலத்தை தான் அவங்க வந்து பார்ட் பை பார்ட்டா ஒரு யோக தத்துவத்தை வந்து இயம்புறாங்க. ஏன்னா இங்க அதுதான் விஷயம். ஒன்லி ஆஸ்பெக்ட் வந்து இந்த நம்ம உள்ளூரை தெய்வத்தோட கலக்கணும், இதுதான் முக்கியம். இப்ப ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, மத்த கூட இருக்கிறவங்களுக்குலாம் முதல் நீ வந்து சக்தி காளிய வந்து நீ சரண் அடைஞ்சிடு, நீ சரண் அடைஞ்சிட்டு அப்புறமா உன் வாழ்க்கைய அந்த தத்துவத்துல இருந்து பாரு, உனக்கு எல்லாமே ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி முதல் கடவுளோட இணைகிறது மட்டும்தான் மனித பிறப்பின் முதல் அடிப்படை விஷயம். இப்போ அதுக்கு கேட்கலாம், இதேதான் ராமகிருஷ்ணர் கிட்ட கேட்குறாங்க, உன்னுடைய விஷயம் வேறப்பா, ஆனா நாங்கெல்லாம் இந்த வாழ்க்கையில வந்து வந்தவங்க, எங்களுக்கு எப்படி இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு, நீ அந்த விஷயத்துல முதல்லயே சின்ன வயசுலயே குழந்தையா இருக்கும் போதே இந்த பழக்கத்தை நீ ஏற்படுத்திக்கோ. அப்புறம் எதுக்கு வந்து நீ வந்து இது வந்து நான் குடும்பஸ்தனா சம்சாரத்துல இருக்கேன், அப்புறமா வந்து வாழ்க்கைய வந்து இந்த அசட்டிக்ல இருக்கேன்னு நீ ஏன் பேசணும்? எந்த வயசுல அவர் கேட்கிறாரு அங்க இருக்கிற ஒரு அம்மா கிட்ட, நீ எந்த நேரத்துல அம்மா வந்து நெய் தயிர் கடைஞ்சு வெண்ணெயை எடுப்ப அப்படின்னு கேட்கும்போது அவங்க அதுக்கான காலத்தை சொல்றாங்க. காலையில செய்வியா, மத்தியானம் செய்வியா, ராத்திரி செய்வியான்னு. அப்போ அவங்க எப்ப காலையில பண்றதுதான்ப்பா நல்லது அப்படின்னு சொல்லும் போது, அது மாதிரி தான் அந்த நேரத்துல எடுத்தாதானே அந்த வெண்ணெய் வருது. அது போல குழந்தை வயசுலயே குழந்தையா இருக்கும் போதே இந்த தெய்வத்தை எப்படி மனசுக்குள்ள பார்க்கணும்னு நீ வந்து பதிய வை. அந்த பதிய வச்சுட்டீன்னா உன் வாழ்க்கை அதுக்கப்புறம் நீ ஏன் வந்து வயதானதுக்கு பின் வந்து நான் கடவுளை நினைக்கணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு அப்படின்னு ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அவருடைய சுயசரிதையில அவருடைய கதையில வந்து நம்ம படிக்கிறோம். படிச்சது தான் இங்க நான் ஷேர் பண்றேன். அது மாதிரி இங்க வந்து பெருமாளை அடைவதற்கு ஒரு முக்கியமான விஷயம் பெருமாளை அடையணும். அந்த தெய்வாம்சத்தில் நாம் கலந்து வாழ்க்கையை முதலில் கடவுளுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத மகாலட்சுமியுடைய வாயிலாக இங்க சொல்றாங்க. ஸோ அப்போ மகாலட்சுமியை வந்து கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா. இப்போ இந்த செஸ்ட் சென்டரை நீங்க பாத்தீங்கன்னா இது ஹிருதய, இங்கதான் அன்பு உருவாகிற இடம்.
அந்த இடத்துல ஒரு மலர் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம 7 சக்ராஸ் இருக்கு. அந்த 7 சக்ராஸும் ஒரு மொட்டான தாமரையா தான் இருக்கும். எப்போ அது கடவுளின் தொடுதலுக்கு வருதோ அப்பதான் அது எந்தெந்த பகுதி தொடுதலுக்கு வருதோ அது தாமரையா மலருது. அதே சிம்பாலிக்கா சொல்றதுதான் அவர் வந்து இந்த தாமரை பூவில் அமர்ந்தவளேன்னு சொல்றது எல்லாம் அதுதான். உள்ள இருக்கக்கூடிய அந்த சக்ரால வந்து கடவுள் வந்து எழுந்தருள்றாங்க. இதுதான் விஷயம். அதாவது அவேக்கன்டு பீயிங்ஸ், இதுதான் இங்க, அதுதான் அங்க முக்கியமா சொல்றாங்க. ஸோ நீ உன் மணாளனை, இப்போ நீ எந்த மாதிரி இருக்கிற அம்மா, நீ வந்து அந்த தாமரையே வந்து மலர்ந்து தன்னகத்தே அதில் வந்து குடியிருப்பவளாக இருக்கிற அப்படின்னா எப்பேற்பட்ட சக்தி உடையவளாக நீ இருக்கணும். அப்போ நீ போய் அவரை எழுப்புனீனா, ஏன்னா ஹிருதயத்துல உன்னுடைய மலரை தான் அவர் வச்சிருக்காரு. அப்போ அவர் எல்லா சக்தியும் அந்த இடத்துல இருக்குன்னும் போது அதனாலதான் எங்க எல்லா சக்தியையும் வந்து அவர் தன்னுடைய அன்பர்களுக்கு வந்து வாரி வழங்கிடுவாருன்னு சொல்லிதான் இந்த தத்துவத்தை வந்து நீ மனசுல வச்சுக்கிட்டு அவரை எழுப்புறதுக்கு இவ்வளோ நேரம் பண்றியாமா அப்படின்ற மாதிரி ஆண்டாள் கேக்குறாங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ரகசியத்தை இங்க வந்து நமக்கு அவங்க சொல்றாங்க பாருங்க. இப்ப ரெண்டாவது இதே சக்தி தத்துவம் தான். அதாவது உங்கையர் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொற் புதுக்குமெம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கென்று உரைப்போம் கேள் எம் கொங்கை நின் அன்பர் அல்லாதோர் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அந்த பெண்ணை வந்து அந்த வீட்டுல அவங்களோட மகளாக பாவித்து அதை வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இந்திய மரபுல இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு விஷயம். இதே நான் திரும்பவும் சொல்றேன், ஸ்ரீ ராமகிருஷ்ணருடைய வாழ்க்கையில சாரதா அம்மா வந்து ஒரு 5 வயது குழந்தையாக, அவருக்கு 23 வயது, இவங்க 5 வயது. ஸோ இந்த 5 வயது குழந்தை வந்து அவங்க வீட்டுக்கு மாமியார் வீட்டுக்கு போகும்பொழுது அவங்களுடைய மாமியார், அதாவது ராமகிருஷ்ணருடைய அம்மா வந்து அந்த குழந்தையை வந்து தன் குழந்தையாகவே பாவிக்கிறாங்க. ஏன்னா அதுதான் வந்து வழக்கமாக இருக்கு. ஒரு பெண் அந்த வீட்டுக்கு போகிறா அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாரும் அவளை வந்து பாராட்டி சீராட்டி வைத்திருப்பார்கள். இது வந்து இருந்திருக்கு. அவர் அதுல சொல்றார், அத்தனை பேர் அந்த ஒரு வீட்டுல வந்து அவங்களோட அண்ணன் ஃபேமிலி, அவங்க அம்மா, அப்புறம் இன்னும் சித்தப்பா, பெரியப்பான்னு இந்த ஒரு பெரிய ஃபேமிலி. ஆனாலும் கூட அவளை ஒரு குழந்தையாக பாவித்து, அஃப்கோர்ஸ் 5 வயசு குழந்தையா தான் பார்க்கணும். பட் ஒவ்வொரு தடவையும் அவங்க பிரேக் விட்டு பிரேக் விட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வளர்ந்து கடைசியா அவங்க 16 வயசுல வரும்பொழுதும் அதே மனநிலையில தான் வந்து இருக்கிறாரு. அவங்க ராமகிருஷ்ணரோட தாய் அவங்கள அதே பாவனையில தான் பார்க்குறாங்க. இதை தான் அவங்க சொல்றாங்க. இப்படி அவங்க கல்யாணம் ஒரு பெண்ணானவள் ஒரு இடத்துக்கு தன்னுடைய வாழ்க்கையில வந்து முதல் பாதி தன்னுடைய வீட்டிலும் அடுத்த பாதி இன்னொரு இடத்திலும் அவளுடைய வாழ்க்கை இருப்பதனால் அந்த இரண்டாவது வாழ்க்கை போகும்பொழுது அது எவ்வாறு இருக்க வேண்டும், அப்படி இல்லாமல் போனால் அதை எப்படி வந்து அதை பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு இங்க வந்து மாணிக்க வாசகர் சொல்றார். ஏன்னா எல்லாருமே வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன குறை நிறையோட தான் வாழ்க்கை அமையும். அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பாடல்ல அவங்க சொல்றாங்க. ஸோ அந்த காலத்துல சொல்றது மாதிரி இது வந்து மாணிக்க வாசகர் சொல்றாரு, உன் கையில என் பிள்ளைய கொடுக்கறேன், அந்த பிள்ளைய வந்து நீ பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தப்பாக போயிடுச்சுன்னா, அப்படி ஒரு மாதிரி வாழ்க்கை சரியாக அமையலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள், எம் கொங்கை நின் அன்பர் அல்லாதோர் தோள் சேரற்க. என்னுடைய மனதானது உன்னை வணங்கக்கூடியவன் இல்லை என்றால் அவர்கள் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க. அவங்க உன்னை தெரியாதவர்களாகவும் உன்னை அறியாதவர்களாகவும் இந்த கடவுள் கைங்கரியத்துல ஈடுபடாதவராக இருந்தால் அதையும் நான் எடுத்துக்கொண்டு கங்குல் பகலெங் மற்றொன்றும் காணற்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கு இப்பரிசே எமக்கு எம்கோன் நல்குதியேல். இப்படி ஒரு மாதிரியான சுச்சுவேஷன், ஒரு புரியாத ஒரு உன்னை வணங்காத உன்னை தெரியாத ஒரு ஆட்களாக இருந்தால் அந்த நிலையிலையும் இந்த இருட்டில் நான் மாட்டிக்கொண்டாலும் பகலை பார்க்க முடியாமல் போனாலும் மற்றொன்றும் காணற்க. அதாவது இந்த ட்வைலைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பகலும் இரவும் பகலும் நடு இதுவா டான்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரியான மனதில் கடவுளை புரியாத ஒரு நிலையில் இருப்பவனாக இருந்தால் நான் அதையும் நான் ஏற்றுக்கொண்டு நான் அதை ஒரு பரிசாக நான் ஏற்றுக்கொண்டு உன் வழியில் என் மனதில் ஒரு ஒளியை நான் வருவித்து கொள்ளுமாறு நீ எனக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு கேட்குற மாதிரி மாணிக்க வாசகர் சொல்றார். ஸோ இந்த ட்வைலைட்டான நிகழ்ச்சி, இந்த பகல் இரவு, இதை பற்றி எஸ்ஏஸ் டிவைன் அண்ட் ஹியூமன்ல பகவான் சொல்றாரு, For the angel in man is one who has descended out of light and bliss into the darkness, twilight and half light here, the darkness of matter, the twilight of vital consciousness. அதாவது முதலிலிருந்து கடவுளை தொடாத ஒரு ஆன்மாவாகவும், இல்லை கடவுளை எல்லாம் எனக்கு கடவுள்கிட்ட தான் நான் இருந்தேன், ஆனா எனக்கு அவர் இந்த மாதிரி கஷ்டத்தை கொடுத்தாரே அப்படிங்கிற ஒரு நடுவுல ஒரு மாற்றம் வந்து, கடவுள் எவ்வளோ கேட்டாலும் எனக்கு எதுவும் தர மாட்டாரு இப்படின்னு கடவுள் மேல நாம் இந்த ஜீவாத்மாக்கள் குறைப்படும் பொழுது அந்த மாதிரி விஷயம் ஏன் வருது அப்படின்னா, அந்த ஒளியிலிருந்தும் சந்தோஷத்துல இருந்தும் அது கீழே விழுது, அந்த ஆன்மா தவறி விழுது. ஸோ அப்போ twilight of vital consciousness, the broken half light of the mind and master impulse of his nature is to yearn passionately towards the light from which he has fallen. So கீழே விழுந்தாலும் அது துடிக்குது, அந்த ஆன்மாக்கு வந்து ஒரு சந்தோஷம் கிடையாது. எவ்வளவுதான் கடவுளை விட்டு போனாலும் கூட அந்த மனதுல ஒரு நிறைவோ சந்தோஷம் இல்லாம மேலும் மேலும் அதிகப்படியான தவறுகளை இழைத்து கொண்டே போகும். ஆனாலும் கூட மனதில் ஒரு தாபம் இருந்து கொண்டே இருக்கும். இதுதான் அந்த ஆதியில கடவுளிடமிருந்து பிரிந்த ஒரு நாலு கடவுளர்கள் வந்து கடவுள் வந்து நீங்கெல்லாம் கடவுளாக ஆக்கப்படுவீர்கள் அப்படின்னு சிருஷ்டிக்கும் பொழுது உடனே அது அதுக்கு தன்னை தான் கடவுள் அப்படின்ற எண்ணம் உதித்து அந்த ஆதி சொரூபத்திலிருந்து பிரிந்து விடுகிறார்கள். அந்த ஒரு பிழை தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு battle between light and darkness, good and bad நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து மனிதனை கடவுளிடமிருந்து விலக்கும் போது ஏற்படுற இந்த வேதனையிலும் அப்படியாப்பட்ட ஜீவாத்மா பக்கத்துல இருந்தாலும் அதை பெரிதுபடுத்தாமல் தன்னை இதை டிஃபிகல்டிஸ் இங்கு இப்பரிசே எமக்கு எம்கோன் நல்குதியேல், அதாவது difficulties is boon or not a bane. So இது வந்து ஒரு வரம், சாபமே வரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு எனக்கு நீ அருள் புரிய வேண்டும், நீ என்னுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறாரு மாணிக்க வாசகர். ஸோ எவ்வளோ ஒரு அருமையாக கடவுள் தான் வாழ்க்கையில் முதலிடம். வாழ்க்கையில சிறு வயதிலே குழந்தை பருவத்திலேயே அந்த பழக்கத்தை பதிய வைப்பதுதான் ஆண்டாள். அதை வந்து உறுதிப்படுத்துவதாக மாணிக்கவாசகரும் ராமகிருஷ்ணரும் இங்க வந்து சொல்றாங்க. ஸோ அது போல வாழ்க்கையில நாம் கடவுளை முன்னிறுத்த வேண்டும். மகாலட்சுமியோடைய அருள் இருந்தால்தான் அதுவும், ஏன்னா அந்த ஹார்மனி, அந்த சுமூகம், எப்படி கடவுள் குழைந்து நெகிழ்ந்து கீழ் நோக்கி வந்து அந்த ஆத்மாக்களை எல்லாம் அரவணைக்கின்றதோ அது போன்றுதான் நம் வாழ்க்கை சுமூகமாகவோ அவரை நோக்கி அமைய வேண்டும். கேட்ட அனைவருக்கும் நன்றி. நாளை பார்க்கலாம்.